வணக்கம் ஜோதிட நண்பர்களே எப்போதும் பின்னோக்கி சுற்றக்கூடிய சர்ப கிரகமான கேது பகவான் பாத்தீங்கன்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்கு பெயர்ச்சியாக போகிறார்கள் ராகு பகவான் பாத்தீங்கன்னா கும்பராசிக்கும் கேது பகவான் பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கும் மாறப்போகிறார் நவ கிரகங்களில் அசுப கிரகங்கள் என்ற பட்டியல வரக்கூடியதுதான் இந்த கேது கிரகங்கள் இந்த ராகு கேது கிரகங்கள் அசுப கிரகங்களாக இருந்தாலும் அவர்கள் அமர்ந்திருக்கும் இடமும் கிரக சேர்க்கை உள்ளிட்டவற்றை பொறுத்துதான் சில ராசிக்காரர்களுக்கு நன்மைகளும் சில ராசிக்காரர்களுக்கு தீய பலன்களும் கிடைக்கும் இந்த ராகு கேது கிரகங்கள் பதினெட்டு மாதங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில சஞ்சரிப்பாங்க பன்னிரண்டு ராசிகளுக்கு இந்த ராகு கேது பயிற்சினால் என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத இந்த வீடியோல நம்ம முழுமையாக பார்க்கலாம் இந்த வீடியோவை பார்க்கறக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் தனுசு தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் மூன்றாம் வீட்டுக்கும் கேது பகவான் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கும் பயிற்சியாக போகிறாங்க ராகு பகவானால் தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வலுப்பெறும் வீடுகள்னு பார்க்கும்போது உங்கள் ராசி மற்றும் ஐந்தாம் வீடு அதே போல கேது பகவானால் வலுப்பெறும் வீடுகள்னு பார்க்கும்போது ஏழாம் வீடு மற்றும் பதினோராம் வீடு இதனால தனுசு ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த கேது பயிற்சிக்கு பிறகு பல மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில கண்டிப்பாகவே நடைபெறும் சொல்லலாம் ராகு பகவான் உங்க மூன்றாம் வீட்டுக்கு வருவதனால பாத்தீங்கன்னா குடும்பத்துல சில மாற்றங்கள் கண்டிப்பாகவே ஏற்படும் உங்களுடைய தங்கை அல்லது சகோதரர்கள் கிட்ட பாத்தீங்கன்னா உறவு மேம்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களோட பேச்சில் அதிக கவனம் எடுத்துக்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் அப்படி இல்லைன்னா சில சிரமங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு கேது பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா பெற்றோர்கள் அல்லது சகோதர்கள் கட்டிருந்து உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா புதிய அறிமுகங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம் அதே போல தனுசு ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு வேலை செய்யும் இடத்துல பாத்தீங்கன்னா மாற்றங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம் புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் தொழில் சார்ந்த விஷயங்கள் வேலை சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சவால்கள் இருந்தாலும் இறுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் திறமைக்கேற்ற அங்கீகாரமெல்லாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகளாம் அதிகமாகவே இருக்குதுன்னு சொல்லலாம் வேலை செய்யும் இடத்துல பார்த்தீங்கன்னா மேல் அதிகாரிகளோட ஆதரவுகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு முழுமையாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சக ஊழியர்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா நல் இந்த அதிகமாகவே தொழில எதிர்பாராமல் வாய்ப்புகள் கண்டிப்பாக பொறுமையுடன் கையாளும் போது உங்களுக்கு வெற்றிகள் நிச்சயமாகவே கிடைச்சுக்கிட்டு வரும் சொல்லலாம் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள புதிய முதலீடுகள் இந்த காலகட்டம் செய்யற அளவுக்கு உங்களுக்கு லாபங்கள் கண்டிப்பாகவே கிடைச்சுக்கிட்டு வரும் சொல்லிடலாம் கூட்டாளிகள் கட்டணி உங்களுக்கு ஆதரவு கண்டிப்பாகவே அதிகரிக்க கூடும் புதிய திட்டங்கள்னால உங்களுக்கு வருவாய்களை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் பொதுவாகவே இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு தனுசு ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா வருமானம் அதிகரிக்க கூடும் சொல்லலாம் சேமிப்பு திட்டங்களை நீங்க ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லிடலாம் கையிருப்பு பணம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு தேவையற்ற வீண் செலவுகளை இந்த காலகட்டம் நீங்க முற்றிலும் தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் பங்கு சந்தை சார்ந்த விஷயங்கள ஈடுபடும் தனுசு ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா கவனத்துடன் நீங்க செயல்படும் போது அதுக்கேற்ற நன்மைகளை இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே பார்க்க முடியும் கடனுகளை முற்றிலும் திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு உருவாகிட்டு வரும் சொல்லலாம் சொத்துக்கள் வாங்கும் யோகமும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொத்துக்கள் வாங்குறக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா உள்ள நபர்கள கலந்து ஆலோசனை பண்ணி நீங்கள் அந்த சொத்துக்கள் வாங்கறதுனால உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருந்துக்கிட்டு வரும் கமிஷன் அடிப்படையில் வேலை செய்யும் நபர்களுக்கு பார்த்திங்கன்னா அதிக லாபங்கள் இந்த காலகட்டம் நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம் பழைய சொத்துக்கள்ல இருந்து உங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே உருவாகிட்டு வரும் காப்பீடு திட்டங்கள்ல நீங்க ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு உருவாகிட்டு வரும் சொல்லிடலாம் காதல் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டம் தனுசு ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா மகிழ்ச்சிகரமாகவே இருந்துகிட்டு வரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொள்ற வாய்ப்புகளாம் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் உறவுல இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகள் நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும் சின்ன சின்ன மோதல்கள் இந்த காலகட்டம் இருந்தாலும் அது உங்களுக்கு வெற்றிகளை நிச்சயமாகவே கொடுத்துக்கிட்டு வரும்னு சொல்லிடலாம் திருமண வரனுக்காக காத்து கொண்டு இருக்கும் நபர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் நீங்கள் திட்டமிட்டு செயல்படும் போது வெற்றிகள் கண்டிப்பாகவே நீங்கள் பார்க்க முடியும் வாழ்க்கை துணை கிட்ட இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகளெல்லாம் அதிகமாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளாம் நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே உருவாகிட்டு வரும் குடும்ப நபர்களின் ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம் குழந்தை வரனுக்காக காத்து கொண்டிருக்கும் நபர்கள் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களோட கனவுகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் குடும்பத்துல பெரும்பாலான விஷயங்கள் பாத்தீங்கன்னா நல்லிணக்கமாக உறவுகள் எல்லாம் உங்களுக்கு இருந்துகிட்டு வரும் சொல்லலாம் உங்க குடும்பத்துல பாத்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு நீங்களும் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம் பிள்ளைகளின் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க தான் நீங்க செயல்படும் போது அதுக்கேற்ற நன்மைகளை கண்டிப்பாகவே பார்க்க முடியும் குடும்ப நபர்களுடன் வெளியிடங்களுக்கு சென்று வர வாய்ப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தனுசு ராசிக்காரங்களை ஏற்படக்கூடும் சொல்லலாம் ஆன்மீக திருத்தலங்களுக்கு சென்று வர வாய்ப்புகளும் அதிகமாகவே உங்களுக்கு இருந்துகிட்டு வரும் வீட்டு பொறுப்பு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு வரும் சொல்லலாம் நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த பெயர்ச்சிக்கு பிறகு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஆர்வங்கள் கண்டிப்பாகவே அதிகரிக்க கூடும் தியானம் போன்ற விஷயங்களை நீங்க ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு ஆன்மீக பயணங்கள் கண்டிப்பாகவே நீங்க மேற்கொள்வீங்கன்னு சொல்லலாம் புனித தலங்களுக்கு சென்று வர வாய்ப்புகளும் அதிகமாகவே இருந்து கிடைக்கட்டு வரும் அதே போல தர்ம காரியங்களை நீங்க கண்டிப்பாகவே ஈடுபடுவீங்கன்னு சொல்லலாம் கர்மா கேற்ற பலன்கள் இந்த காலகட்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் தனுஷ ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் ஆன்மீக ஆசிரியர் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் பொதுவாவே தனுஷ ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ராககேது பயிற்சிக்கு பிறகு நிறைய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உங்க வெயிட் நடைபெறும் நடைபெரும் சொல்லலாம் குறிப்பா பாத்தீங்கன்னா வேலை தொடர்பான பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்கு வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கும் માનவர்கள் காலகட்டம் முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களோட கனவுகள் கண்டிப்பாகவே நிறைவேறக்கூடும் சொல்லலாம் கல்வியில இருந்து வந்த சிக்கல்கள் உங்களுக்கு படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகள்லாம் மாணவர்களுக்கு கண்டிப்பாகவே உருவாக கூடும் விளையாட்டு துறையில இருக்கிற மாணவர்கள் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் முயற்சி செய்யும் போது அதுக்கேற்ற வெற்றி வாய்ப்புகளை நீங்க கண்டிப்பாகவே பார்க்க முடியும் ஆராய்ச்சி துறையில இருக்கிற மாணவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அதிக வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் டெக்னாலஜி சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டு கொண்டிருக்கும் மாணவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா புதுமையான விஷயங்கள் அதிகமாக உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கக்கூடும் சொல்லலாம் மாணவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நண்பர்களுடன் சுற்றுலா சென்று வர வாய்ப்புகளாம் உங்களுக்கு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம் மாணவர்களை பொறுத்தவரைக்கும் இந்த காலகட்டம் எந்த அளவுக்கு உங்களோட முயற்சிகளை போறீங்களோ அதுக்கேற்ற பலன்களை கண்டிப்பாகவே பார்த்துக்கிட்டு வர முடியும் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம் நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் புத்தக வாசிக்கும் ஆர்வம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு புதிய மொழி கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லிடலாம் தொழில் துறையில நிறைய மாற்றங்களை நீங்க கண்டிப்பாக உங்களோட ஆளுமை அதிகமாகவே இருக்கு சமூகத்துல கண்டிப்பாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு உருவாகிட்டு வரும் கலைத்துறையில இருக்கிற நபர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அதிக முன்னேற்றம் தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம் அதே போல பாரம்பரியமான விஷயங்களை செஞ்சுட்டு வர நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்களும் முன்னேற்றமும் கண்டிப்பாகவே கிடைக்க கூடும் பொதுவாகவே இந்த ராக பயிற்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க விளையாட்டுல உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருந்துக்கிட்டு வரும் உங்கள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் பெரிய அளவிலான பாதிப்புகள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்காது இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா சிறப்பான கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் இப்போ சொன்ன அனைத்துமே பாத்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில சில பலன்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொன்ன மாதிரியே உங்க வாழ்க்கையில நடைபெறும் சொல்லலாம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க வளமுடன்